வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பூண்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் பூண்டை இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பெரிய பல் பூண்டாக இருக்குது பாருங்கள். இதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டு தாளிச்சிக்கணும். அதோட ஒரு சிவப்பு மிளகாயும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண பூண்டை முதல்ல சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா 4 பெரிய வெங்காயத்தை நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கணும். ஃப்ளேம் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் 4 பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி போட்டதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு பூண்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். அப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா சுருண்டு வெந்து வரணும். அப்பப்போ கிண்டிக்கலாம். நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி 1 டீஸ்பூன் வெல்லம் அல்லது சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான இந்த பூண்டு தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.